தமிழ் சொந்தங்களுக்கு Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்காத முன்வற்றியே. ஒரு வீடு கட்டும் பொழுது பழைய மண்ணை எடுத்துவிட்டு புதிய மண் கொட்ட வேண்டும். அந்த வீட்டு உரிமையாளரின் இடுப்பு அளவு உயரத்திற்கோ அல்லது அவருடைய கழுத்து அளவு உயரத்திற்கோ மண்ணை எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தளவில் அது தேவையில்லாத வேலை. இது வந்து கட்டிடம் கட்டுகிற உரிமையாளருக்கு இன்றைய காலகட்டத்தில் அது விரைய செலவு. அதாவது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மேடைக்காக மண் கொட்டுகிறோம், பழைய மண்ணை கிளறி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை என்று சொல்லுவேன். அதாவது எலும்பு பொறுக்க வேண்டும், ஓடுகளை எடுக்க வேண்டும் என்கிற எல்லாமே ஒரு பூமியில் வந்து எலும்பு இருந்தால் தோஷம், சல்லியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நூறு சதவீதம் உண்மை கிடையாது. ஆக இந்த பகு வீடு கட்டுவது ஒரு பகுத்தறிவோடு அதனையும் அதிலும் வாஸ்துவை இணைத்து கொண்டு நம்ம செய்ய வேண்டுமே தவிர இதில் எலும்பு பொறுக்குவது என்பது இது கால விரயம், பண விரயம், இது சும்மா வந்துட்டு போகிறத வாஸ்து நிபுணர்களின் ஆணிப்பிடுங்கிற விஷயம் என்று தான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.